GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு முக்கியமான அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILA சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம GENIUS TAMILA சேனலோட பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா யூபிஐ யூபிஐயில் கொண்டு வந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி யூபிஐ பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. நீங்கள் யூபிஐ யூஸ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் வந்து யூபிஐ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா வளர்ந்து வர டெக்னாலஜிக்கு ஏற்ப நம்மளும் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதைத்தான் நான் வந்து என்றைக்குமே வந்து சொல்வேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து வர காலங்களில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா யூபிஐயில் இன்றைக்கி நம்ம வந்து எங்கேயாவது ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா கையில் வந்து காசு தேவையில்லை. ஏன் உலகத்தை சுற்றணும் அப்படின்னா கூட கையில் கூட காசு தேவையில்ல. கையில் அக்கௌண்ட் இருந்து, அதாவது உங்கள் செல் உங்கள் கையில் வந்து செல்ஃபோன் இருந்து உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் போதும், நீங்கள் உலகத்தையே வந்து சுற்றலாம். அந்த மாதிரியான நிலை வந்து வந்துருச்சு. ஓகேவா, இப்போ என்ன அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா யூபிஐயில் யூபிஐயில் கூகுள் பே, PhonePe அந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்குது. அதில் யூபிஐ லைட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து பின், அதாவது யூபிஐ பின் போடாமே உங்களால் ஒரு இடத்துல வந்து பே பண்ண முடியும். அது எப்படி அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை இந்த இதில் வேலெட்டில் வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக வந்து டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். இந்த மாதிரியான அப்டேட்டை யார் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தோம்னா N P I, National Payments Corporation of India, அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவங்க வந்து இன்னொரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா யூபிஐ ஒன் வேர்ல்டு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா, அதாவது இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த யூபிஐ லைட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பார்த்தோம். அதாவது வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்கு ஒன் ஒன் வேர்ல்டு, அதாவது யூபிஐ ஒன் வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு இதை ஒரு அப்டேட்டை வந்து கொண்டு வர போகிறாங்க. எல்லா அப்ளிகேஷன்லையும் கூகுள் பேவாக இருந்தாலும் சரி, ஜிபேவாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான அப்ளிகேஷனை வந்து கொண்டு வர போகிறாங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வெளிநாட்டிலேருந்து யாராவது இந்தியாவுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களால் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை வந்து ஈஸியாக வந்து இதுக்கு வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் வந்து உங்கள் பணம், அதாவது உங்கள் நாட்டோட பணமாக இருந்தாலும் அதை வந்து இந்தியன் ரூபாயில் நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து அதுக்கு சில கேஒய்சி அப்படிலாம் பண்ண வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது விசா வச்சு அதெல்லாம் கேஒய்சி பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு வந்து இன்னும் போக போக அப்டேட் நியூஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அமௌண்ட், அதாவது உங்கள் அக்கௌண்ட்லேருந்து போகிற அமௌண்ட், அதாவது நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து அக்கௌண்ட் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற கவலை பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து இந்த யூபிஐ ஒன் வேர்ல்ட் அப்படிங்கிறதுக்கு மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ரொம்பவுமே ஈஸியாக சுலபமாக ஆயிரும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா வெளிநாட்டுல வரவங்களுக்கு இங்கே இருக்கிற பணத்தை மாற்றணும் அப்படிங்கிற இதே கிடையாது. அதே மாதிரி அவங்க வந்து கரன்சியை வந்து அங்கேருந்து எட்டு வரணும் அப்படிங்கிற இதே வந்து கிடையாது. அவங்க அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் போதும், கிரெடிட் கார்டு இருந்தால் போதும், டெபிட் கார்டு இருந்தால் போதும், அவங்க வந்து பணத்தை வந்து கன்வெர்ட் பண்ணி இந்த ஒன் யூபிஐ ஒன் வேர்ல்டு அப்படிங்கிறதுல வந்து போட்டு வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரீபெய்டு, அதாவது பிபிஐ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிஐ அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது, ப்ரீபெய்டு, அதாவது ப்ரீபெய்டு பேமெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கௌண்ட்லேருந்து பணம் போகிறத தடுத்துட்டு டேரெக்டாக வந்து உங்கள் ஃபோன்லேருந்து போகிற மாதிரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி மூணாம் தேதி வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாடு அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஜி டுவெண்ட்டி அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது, இருபது நாடுகள் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு தான் இந்த ஜி டுவெண்ட்டி. இந்த ஜி டுவெண்ட்டியில் இருக்கிற இந்த இருபது நாடுகளுமே இந்த இதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முதல் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் போக போக இந்த இதை வந்து எளிமையாக வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றிய வீடியோ வந்து நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு முடிஞ்சால் போடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவில் நான் என்ன அப்டேட் கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஒரு யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு அப்டேட் தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்கள நிறைய பேர் வந்து UPI லைட் வந்து யூஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு தேவையில்லை. வெளிநாட்டிலேருந்து வர இந்தியர்கள், அதாவது வெளிநாட்டுக்காரங்க, அதாவது இங்கே சுற்றுலாவுக்கு வர, அதாவது டூரிஸ்ட்டுக்கு வர எல்லா வெளிநாடு, அதாவது டூரிஸ்ட் கண்ட்ரிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது முதல்ல வெளிநாட்டில் யாராவது இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. அதாவது உங்கள் வெளிநாட்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இதுக்கான எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ் பற்றி வீடியோ கூட போடுறேன். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.